ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, எஸ்சி கணக்கை முடித்திடு, பிசி கணக்கை தொடங்கிடு. வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, பட்டியலை விட்டு வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று, வெளியேற்று. சாதி வாரி கணக்கெடுப்பை உடனே நடத்து, உடனே நடத்து, உடனே நடத்து, உடனே நடத்து.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடுடன் தேவேந்திரகுல வேளாளரை எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கி ஏற்கனவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று இங்கே மாபெரும் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கேளுங்க.
நன்றிண்ணே. அண்ணா, இப்போ இது வரைக்கும் நீங்கள் அந்த சம்மந்தமாக அரசிடம் நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஆமாம், நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் வளரும் தமிழக கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை மனு அளிக்கிறோம்.
இது பல
ஆனா இன்னொருத்தர் வந்து எஸ்சி பட்டியல எங்களை வைங்கன்னு சொல்றாரு. நீங்க எஸ்சி பட்டியல எங்களை வெளியேற்றுங்கன்னு சொல்றீங்க. என்ன காரணம்?
ஒட்டுமொத்தமாக
ஏன் எஸ்சி பட்டியலேருந்து வெளில போடலாம்?
எஸ்சி பட்டியலில் நாங்கள் வந்து 1936க்கு முன்பாக ஆவணப்படி நாங்கள் பிசியில் தான் இருக்கிறோம். அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இந்துக்களால் இழிவுபடுத்த சமூகங்களெல்லாம் அவங்க ஒருங்கிணைந்து ஒரு தனி இடஒதுக்கீடு முறையை அமுல்படுத்த விரும்பினாங்க. அந்த அடிப்படையில் எங்களை சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு மாண்பு மரியாதையும் தான் தேவை எங்களுக்கு. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட தான் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். இடஒதுக்கீடு வேணாம்னு நாங்கள் கேட்கல. இடஒதுக்கீடோட எங்களை வந்து எஸ்சின்னா எங்களை சாதியாக தான் பார்க்குறாங்க, ஒரு இடஒதுக்கீடாக எங்களை பார்க்கல. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட எங்களை பிசி பட்டியலில் ஏற்கனவே இருந்திருக்கோம். அதை தாருங்கன்னு நாங்கள் கேட்டு போராடுறோம்.
இந்த
இடஒதுக்கீடு சம்பந்தமா மத்திய அரசு தானே உங்களுக்கெல்லாம் சரியான முடிவு எடுத்து சொல்லணும். நீங்க தமிழக அரசு மட்டும் கேள்வி கேட்குறீங்க. மத்திய அரசு அதுக்கான இது உதவி என்ன உங்களுக்கு பண்ணியிருக்கு? இல்ல என்ன செய்ய போகுது நீங்க கேட்கிற கோரிக்கைகள்?
பரிந்துரை பண்ணாதானே.
நாங்கள் வந்து முதல்ல மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணும்ல. இதுவரையும் வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் திராவிட கட்சியில் இருக்கிறவங்க செவி சாய்க்கவே இல்லை, மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணவும் இல்லை. அதை பரிந்துரை பண்ண சொல்லி தான் நாங்கள் போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கோம்.
ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் இந்த பட்டியல் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஐயா.
ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் பட்டியல் மாற்றத்தை விரும்புறாங்க. அண்ணன் சொன்னது மாதிரி தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் கலப்பு திருமணம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் பட்டியல் வெளியேற்றத்தை வேணான்னு சொல்றாங்களே தவிர்த்து ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் வேணான்னு சொல்றாங்க.
பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும் பட்சத்தில் இந்த இடஒதுக்கீடானது பாதிக்கப்படும் என்று மக்களிடையே பேச்சு எழுகிறது. அதை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
அது ஒரு தவறான கருத்துங்க. இடஒதுக்கீடு எல்லா சமூகத்துக்கும் உண்டு.
உள்ஒதுக்கீடு. உங்க பேர் போட்டு சொல்லுங்க.
பாளை பட்டாபிராமன், தலைவர், வளரும் தமிழகம் கட்சி.
நன்றி நன்றி.
அனைவரையும் வருக வருக என வரவேற்று தேவேந்திரகுல வேளாளர் சங்க சென்னை சங்கங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு வருகை தந்த அனைவருக்கும் சென்னை மண்டலம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்விற்கு இப்போது அந்த ஆர்ப்பாட்டத்தின் ஆரம்பம்.
தமிழகம் கட்சி வளரும் தமிழகம் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம், பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம். வெளியேற்றிடு வெளியேற்றிடு தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
எஸ்சி கணக்கை முடித்திடு,
எஸ்சி கணக்கை முடித்திடு,
பிசி கணக்கை தொடங்கிடு,
பிசி கணக்கை தொடங்கிடு,
பிசி கணக்கை தொடங்கிடு.
பிசி கணக்கை தொடங்கிடு.
தேவேந்திரன் இல்லை என்றால்
தேவேந்திரன் இல்லை என்றால்
ஏரோட்டமும் இங்கு இல்லை,
ஏரோட்டம் இங்கு இல்லை,
தேரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரோட்டமும் இங்கு இல்லை.
ஏரையும் போரையும் ஒன்றாய் பார்த்த,
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த,
ஏரையும் போரையும் ஒன்றாய் பார்த்த
ஏரை போரை ஒன்றாய் பார்த்த
மருத நிலத்து மக்கள் நாங்கள்,
மருத நிலத்து மக்கள் நாங்கள்,
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மாடு கட்டி போரடித்தால்,
மாடு கட்டி போரடித்தால்,
மாடு கட்டி போரடித்தால்
மாடு கட்டி போரடித்தால்
மாளாது என்று சொல்லி
மாளாது என்று சொல்லி
யானை கட்டி போரடித்த
யானை கட்டி போரடித்த
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
அந்நிய மன்னன் படையெடுப்பால்,
அந்நிய மன்னன் படையெடுப்பார்,
அந்நிய மன்னன் படையெடுப்பால்
அந்நிய மன்னன் படையெடுப்பார்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்,
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்,
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசை இழந்தோம், மண்ணை இழந்தோம்.
அரசாட்சி செய்த நாங்கள்,
அரசாட்சி செய்த நாங்கள்,
அரசாட்சி செய்த நாங்கள்
அரசாட்சி செய்த நாங்கள்
அரசியல் அரங்கில் அனாதையானோம்,
அரசியல் அரங்கில் அனாதையானோம்,
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
அரசியல் அரங்கில் அனாதையானோம்.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே,
ஆங்கிலேயர் ஆட்சியிலே,
ஆங்கிலேயர் ஆட்சியிலே,
ஆங்கிலேயர் ஆட்சியிலே
எஸ்சி என்ற பட்டியலில்,
எஸ்சி என்ற பட்டியலில்
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
உள்ளே வைத்து அடைத்தார்கள்,
உள்ளே வைத்து அடைத்தார்கள்,
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
உள்ளே வைத்து அடைத்தார்கள்.
எனவேதான் கேட்கின்றோம்,
எனவேதான் கேட்கின்றோம்,
எனவேதான் கேட்கின்றோம்,
எனவேதான் கேட்கின்றோம்,
பட்டியலை விட்டு வெளியேற்று
பட்டியலை விட்டு வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட,
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட,
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட
ஊருக்கெல்லாம் சோறு போட்ட
உழவர் குடி மக்கள் நாங்கள்,
உழவர் குடி மக்கள் நாங்கள்,
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
உழவர் குடி மக்கள் நாங்கள்.
மண்ணை காக்க போரிட்டோம்,
மண்ணை காக்க போரிட்டோம்,
மண்ணை காக்க போரிட்டு
மண்ணை காக்க போரிட்டு
மாண்டு போன வீரர் நாங்கள்,
மாண்டு போன வீரர் நாங்கள்,
மாண்டு போன வீரர் நாங்கள்.
மாண்டு போன வீரர் நாங்கள்.
அரசாட்சி செய்த நாங்கள்
அரசாட்சி செய்த நாங்கள்
இழிவை சுமக்க தயாரில்லை,
இழிவை சுமக்க தயாரில்லை,
இழிவை சுமக்க தயாரில்லை,
இழிவை சுமக்க தயாரில்லை,
இழிவை சுமக்க தயாரில்லை.
இழிவை சுமக்க தயாரில்லை.
எனவேதான் கேட்கின்றோம், பட்டியலை விட்டு வெளியேற்று,
பட்டியல் விட்டு வெளியேற்று.
எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனே நடத்து, உடனே நடத்து,
உடனே நடத்து, உடனே நடத்து.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனே நடத்து, உடனே நடத்து,
உடனே நடத்து, உடனே நடத்து.
மக்கள் தொகை அடிப்படையில்,
மக்கள் தொகை அடிப்படையில்
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு, உள் ஒதுக்கீட்டை வழங்கிடு. கல்வி வேலை வாய்ப்பில்
கல்வி வேலை வாய்ப்பு
பிற்பட்டோர் பட்டியலில்,
பிற்பட்டோர் பட்டியலில்,
கல்வி வேலை வாய்ப்பில்
கல்வி வேலை வாய்ப்பில்
பிற்பட்டோர் பட்டியலில்
பிற்பட்டோர் பட்டியலில்
சேர்த்திடு, சேர்த்திடு,
சேர்த்திடு, சேர்த்திடு,
உள்ஒதுக்கீடாய் சேர்த்திடு.
சேர்த்திடு.
கட்சிகள் எல்லாம், தமிழனை ஆண்ட கட்சிகள் எல்லாம்
தமிழை ஆண்ட கட்சிகள் எல்லாம்
சமூக நீதி கூச்சல் போட்டு,
சமூக நீதி கூச்சல் போட்டு,
சமூக நீதி கூச்சல் போட்டு,
சமூக நீதி கூச்சல் போட்டு
ஆட்சியை மட்டும் பிடிச்சாங்க,
ஆட்சியை மட்டும் பிடிச்சாங்க,
நீதி மட்டும் கிடைக்கலங்க,
நீதி மட்டும் கிடைக்கலங்க,
நீதி மட்டும் கிடைக்கலங்க.
நீதி மட்டும் கிடைக்கலங்க.
சாதி பார்த்து தொகுதி கொடுக்கும்,
சாதி பார்த்து தொகுதி கொடுக்கும்,
சாதி பார்த்து தொகுதி கொடுக்கும்
சாதி பார்த்து தொகுதி கொடுக்கும்
அரசியல் இப்போ நடக்குதுங்க.
அரசியல் இப்போ நடக்குதுங்க.
கூட்டணி சாதிகள் ஒன்று சேர்ந்து,
கூட்டணி சாதிகள் ஒன்று சேர்ந்து,
கூட்டணி சாதிகள் ஒன்று சேர்ந்து
கூட்டணி சாதிகள் ஒன்று சேர்ந்து
கூட்டாட்சி நடத்துறாங்க.
கூட்டாட்சி நடத்துறாங்க.
50 ஆண்டாய் நடத்துறாங்க.
50 ஆண்டா நடத்துறாங்க.
சமூக நீதி செத்து போய்,
சமூக நீதி செத்து போய்,
சமூக நீதி செத்து போய்
சமூக நீதி செத்து போய்
வெகு காலம் ஆயிடுச்சு.
வெகு காலம் ஆயிடுச்சு.
உயிர் கொடுப்போம், உயிர் கொடுப்போம், உயிர் கொடுப்போம், உயிர் கொடுப்போம்,
உயிர் கொடுப்போம், உயிர் கொடுப்போம்.
சமூக நீதிக்கு உயிர் கொடுப்போம்,
சமூக நீதிக்கு உயிர் கொடுப்போம்.
வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
நன்றி.